வேதாகமம் ஒரு ஞான சுரங்கம். வேதாகமம் ஒரு ஞான சுரங்கம், அது இறை ஞானிகளின் தியான அரங்கம். வேதாகமம் ஒரு ஞான சுரங்கம், அது இறை ஞானிகளின் தியான அரங்கம். வேதாகமத்தை வாசிப்பவன் வேசித்தனம் செய்ய மாட்டான். வேதாகமத்தை வாசிப்பவன் வேசித்தனம் செய்ய மாட்டான். அவன் தினம் தினம் மன வேதனைப்பட்டு சாகவும் மாட்டான். வேசி வீடு செல்பவனை குற்ற உணர்ச்சி கொல்லும். வேசி வீடு செல்பவனை குற்ற உணர்ச்சி கொல்லும். அவனது மனச்சாட்சியோ வேசித்தனத்தை ஆசிக்காது என்றுதான் சொல்லும். தன் மனச்சாட்சியை மதிப்பவனோ இயேசுவைத்தான் துதிப்பான். தன் மனச்சாட்சியை மதிப்பவனோ இயேசுவைத்தான் துதிப்பான். இயேசுவை துதிப்பவனோ காசை ஒரு தூசி போல மதிப்பான். தன் மனச்சாட்சியை மதிப்பவனோ இயேசுவைத்தான் துதிப்பான். இயேசுவை துதிப்பவனோ காசை ஒரு தூசி போல மதிப்பான். வேதாகமத்தை வாசிப்பவனை இயேசுவும் நேசிக்கிறார். வேதாகமத்தை வாசிப்பவனை இயேசுவும் நேசிக்கிறார். இயேசுவை நேசிப்பவர்தான் வேதாகமத்தை வாசிக்கிறார். வேத வசனங்களை வாசிப்பவன் இயேசுவின் பாடுகளை தியானிப்பான். வேத வசனங்களை வாசிப்பவன் இயேசுவின் பாடுகளை தியானிப்பான். இயேசுவின் பாடுகளை தியானிப்பவனோ அடுத்தவருக்கு தீங்கு செய்யலாகாது என்று யோசிப்பான். உண்மையில் இயேசுவை நேசிப்பவன் அவருக்காக பாடுபடவும் ஆசிப்பான். அவன் ஆசை இருந்தாலும் காசை இயேசுவிடம் மட்டுமே யாசிப்பான். வேத வசனம் கடவுளின் சொல் என்பதால் அது அனைத்தையும் வெல்லும். வேத வசனம் கடவுளின் சொல் என்பதால் அது அனைத்தையும் வெல்லும். அது நம்மையும் நீதியோடு நடக்கச் சொல்லும். பாவச் சிறைக்குள் இருப்பவன் குருக்களை குறை கூறுவான். பாவ சிறைக்குள் இருப்பவன் குருக்களை குறை கூறுவான். அலகை போல அவதாரம் எடுத்தவனும் திரு அவையை வசைபாடுவான். பாவ சிறைக்குள் இருப்பவன் குருக்களை குறை கூறுவான். அலகை போல அவதாரம் எடுத்தவனும் திரு அவையை வசைபாடுவான். திரு அவையை வசைபாடுபவன் அலகை போல சபிக்கப்படுவான். திரு அவையை வசைபாடுபவன் அலகை போல சபிக்கப்படுவான். அவன் நரக அக்கினியிலே அலகை போல அவிக்கப்படுவான். போலி போதகர்களை நம்புகிறவன் பாவத்திலே விழுவான். போலி போதகர்களை நம்புகிறவன் பாவத்திலே விழுவான். பாவத்திலே விழுகிறவனோ பின்னாளில் பரிதவித்து அழுவான்.
குருக்களை பரிகாசம் செய்ய இயேசு நமக்கு அதிகாரம் தரவில்லை. குருக்களை பரிகாசம் செய்ய இயேசு நமக்கு அதிகாரம் தரவில்லை. இறைபணியாற்ற குருக்கள் அவர்களாகவும் வரவில்லை. குருக்களை இறைபணியாற்ற இயேசுதான் அழைத்தார். குருக்களை இறைபணியாற்ற இயேசுதான் அழைத்தார். பரிசுத்த ஆவிதான் குருக்களை இயேசுவோடு இணைத்தார். குருக்களை அன்பு செய்கிறவன் இயேசுவைத்தான் அன்பு செய்கிறான். குருக்களை அன்பு செய்கிறவன் இயேசுவைத்தான் அன்பு செய்கிறான். குருக்களிடம் வம்பு செய்பவனும் இயேசுவிடம்தான் வம்பு செய்கிறான்.